Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இதோ நாளைய தினத்திலே தேவன் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். இதோ நீங்கள் உங்கள் வாழ்வை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளான ஜீவியத்தையும் உங்களை ஆராய்ந்து பார்த்து நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் கர்த்தருக்கு விரோதமாயிருப்பீர்கள் ஆனால், அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்திருப்பீர்கள் ஆனால், நீங்கள் ஒப்புரவாகி அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் விட்டுவிட்டு நீங்கள் உங்களை பரிசுத்தத்தோடு காத்துக்கொண்டு உங்கள் சாட்சியுள்ள ஜீவத்தை வாழும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அவர் நாளைய தினத்திலே ஒரு பெரிய அற்புதத்தை உங்கள் நடுவிலே செய்து உங்களை அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.